Welcome friends, kondakadalai kulambu நம்ம எப்பவுமே தாளிச்சிட்டு இதை போல் பண்ணுவோம். நம்ம இன்றைக்கி வித்தியாசமாக அரைச்சி செய்யலாங்க. இதுக்கு நான் முதல் நாள் நைட்டே kondakadalai தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் வடிய விட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். புளி ஒரு லெமன் சைஸ் அளவு தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. ஒரு தக்காளி, ரெண்டு வெங்காயம், நாலு பூண்டு பல் இதெல்லாம் பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருவோம். பூண்டு நசுக்கி எடுத்து வச்சிடலாம். குக்கரில் நான் தண்ணி ஊற்றிட்டு இந்த கடலையும் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுட்டேங்க. நல்லா நசுங்கிற பதத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நசுக்கி வச்சுருந்த பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாங்க. இல்லை இந்த வெங்காயம்லாம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு தக்காளியும் போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் அளவு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், இந்த தூள் வகைகள்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் வதக்கிட்டு ஒரு கால் கப் அளவு தேங்காய், துருவினை தேங்காய் போட்டு அதையும் இதோடு சேர்த்து வதக்கிடலாங்க. நல்லா இதெல்லாம் வறுபட்டதும் நம்ம ஆற வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பில் குழம்பு வைக்கிற கடாய் வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு நாலு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவு ஜீரகம்லாம் போட்டு தாளிச்சிடலாம். கூடவே கருவேப்பிலையும் ஒரு கொத்து அப்படியே உருவி போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிட்டு நல்லா மூணு நாலு நிமிஷம் வரைக்கும் வதக்கிடலாங்க. அந்த எண்ணெய்லாம் அப்படி லைட்டாக அப்படி பிரிகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா இதெல்லாம் வதங்கிருச்சு. நம்ம வேக வச்சுருந்த கொண்டைக்கடலையை தண்ணியோடு இதில் ஊற்றிடலாங்க. கலந்துட்டு இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுருவாங்க. பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கிட்டோம். குழம்பு நல்லா பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இறக்க போகிற டயத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெல்லம், பொடித்த வெல்லம் போட்டுட்டு கலந்துட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிடுவோம். சூப்பரான kondakadalai kulambu சாதம், சப்பாத்தி, dosa, idli எல்லாத்துக்குமே அருமையான side dish தயாராகிடுச்சுங்க. நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பரான புரோட்டீன் சத்துள்ள kondakadalai kulambu. நம்ம அவசரத்துக்கு காய்கறி எதுவுமே இல்லாத போது இதெல்லாம் செய்யலாம். சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த போல் அரைச்சி நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with chitra anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.